Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சோல்ட் அவுட் வீடியோங்க. இந்த வண்டி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் வந்து நம்ம ஷாப் வீடியோவில் இந்த வண்டியோட வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோங்க. பார்த்துட்டு அரூர்லேருந்து பாய் வந்திருக்காரு. திருப்பத்தூர் ஊத்தங்கரை பக்கத்தில் அரூர்லேருந்து வந்திருக்காரு. உங்கள் பேர்?
என் பேர் ஜாகிர் ஹுசைன்.
இதாக இருந்துச்சுங்க.
சாருடைய வீடியோ பார்த்துட்டு வண்டி நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம். வந்து பார்த்ததுல வண்டி திருப்தியாக இருக்குது. சார் நல்லா ரீசனபிள் ரேட்டும் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. பிடிச்சிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்தத விட நல்லா செஞ்சு கொடுத்துருக்காரு. வண்டியும் நல்லா தரமாக இருக்குது. எடுத்துகிட்டு போனால் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஓட்டுற அளவுக்கு குவாலிட்டியான வண்டியை தான் நாங்கள் டெஸ்ட் ட்ரைவ்லாம் ஓட்டி பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனநிறைவோடு வாங்கிட்டு போகிறோம். Thank you.
ஆக்சுவலாக அவங்க பார்க்க வந்த வண்டி வந்து வேறங்க. அப்புறம் இந்த வண்டி ஓட்டி பார்த்தாங்க. ஓட்டி பார்த்தோம் இந்த வண்டி அவங்க ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, ரொம்ப அவங்க திருப்தி ஆகிட்டாங்க. இந்த வண்டி எடுத்திருக்காங்க.
இல்லை, மேலே இன்னும் மறுபடியும் தேவைனாலும் மறுபடியும் இவர்கிட்டே வந்து எடுத்துகிட்டு போகலாம், வண்டி எடுத்துகிட்டு போகலாம், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லலாம் அப்படின்ட்டு அந்தளவுக்கு நம்பிக்கையாக எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். Thanks thanks for all.
நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஸ்ரீ பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகுங்க. நிறைய பேர் வீடியோலாம் பார்க்குறீங்க, அப்படியே ரெகுலராக வரக்கூடிய வீடியோலாம் பார்த்துட்டு அந்த வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. பட் அந்த வண்டியெல்லாம் சோல்ட் அவுட் ஆகிருக்கும். நீங்கள் நம்ம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் அப்டேட்ஸ் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you very much. சார்கிட்ட கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாங்க. அவர்கிட்ட வாங்கி அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாங்க.
Thank you sir.
Thank you very much. Thank you, thank you, thank you very much. Thank you, thank you.